ஹாய் காய்ஸ், நாம் இப்போது ஈஸியாக டேஸ்ட்டாக ஒரு உருளைக்கிழங்கு குருமா செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய், கடுகு, கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துருங்க. பின்ன ஒரு வத்தல் நான் மூணாக கிள்ளி போட்டிருக்கிறேன். அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், நீங்கள் எவ்வளோ காரம் சேர்க்க போகிறீங்களோ அதுக்கு தக்கன பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வேறு எதுவும் மசால் பொடி சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் அப்படியே கூட வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து வதக்குங்க. இப்போ வந்து நமக்கு வந்து ஸ்டேஜ் வந்து வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. அப்புறம் இந்த சின்ன கேப்பில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கிறேன், அதை உரிச்சிட்டு வந்துடலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். மஞ்சள் மஞ்சத்தூள் சேர்த்து எண்ணெயிலே வதக்கிடுங்க. மஞ்சத்தூளோட வாடை அப்போ தான், பச்சை வாசனை அப்போ தான் வராமல் இருக்கும். இப்போ கூடவே ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்றேன். சேர்த்து லைட்டாக ஒரு லைட்டாக வதக்குனா போதுமா போதுமானது. லைட்டாக வதக்கிட்டு வதக்கிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உருளைக்கிழங்கு உரித்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்குகளை சேர்க்கணும். உருளை நான் மூணு உருளைக்கிழங்கு சேர்த்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களோட தேவைக்கு எவ்வளவோ அதை சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு மசிச்சு வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் உருளைக்கிழங்கு சூடாக இருக்கிறதுனால அப்படியே போட்டு கிண்டிக்கிறேன். நீங்கள் உங்களோட தேவையை போ உங்களோட சௌரியத்தை பொறுத்தது அது. போட்டு நல்லா கிண்டுங்க. கிண்டிட்டு நல்லா நம்ம ஆல்ரெடி வச்சுருக்க மசாலாவோட உருளைக்கிழங்கும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா க கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு பின்ன கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பும் கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி. த தண்ணியே இல்லாமல் நான் கிழங்கு மட்டும் சாப்பிடு கிழங்கு மட்டும் தொட்டு சாப்பிடுவேங்கிறவங்க இப்படியே சாப்பிட்டுக்கலாம். இல்லை நாங்கள் தண்ணி சேர்த்து சாப்பிடுவேங்கிறவங்க கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குழு குழுன்னு க கட்டியான பே கிரேவியாக ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டல் ஹோட்டலில் வைக்கிற பூரி குருமாக்குள்ள டேஸ்ட்டு இந்த குருமாவில் வரும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. Thank you guys. அவ்வளோதான். ஒரு கொதி வந்ததும் நம்ம கிரேவியை நம்மளோட உருளைக்கிழங்கை இறக்கி வச்சு நம்ம பூரிக்கு பூரிக்கு பின்ன மசாலா தோசைக்கு எல்லாத்துக்கும் இந்த மசாலா கரெக்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.